அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்ல அடியார்களே, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஏற்று தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே அமைத்து கொண்ட சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி தோழிகள் மீதும் இந்த செய்தியை பார்க்க கேட்க இருக்கும் உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மூமின்கள் இந்த உலகத்தில் தங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொள்ளுகிற பொழுது பல்வேறு இன்னல்களையும் சோதனைகளையும் இடர்பாடுகளையும் நெருக்கடிகளையும் சந்திக்கிற ஒரு சூழலை எல்லோரும் அனுபவிக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட நெருக்கடியான நிலைகள் ஏற்படுகிற பொழுது இறைவன் நமக்கு திருமுறை குரானில் நம்முடைய உள்ளங்களை வலிமைப்படுத்தும் விதமாக, உத்வேகப்படுத்தும் விதமாக, நம்பிக்கை ஊட்டும் விதமாக நமக்கு ஒரு செய்தியை, தகவலை திருக்குரானுடைய 3வது அத்தியாயம் 139வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், வலா தஹீனு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் மூமினின். எனவே நீங்கள் தைரியத்தை இழக்காதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள். நீங்கள் மூமீன்களாக இருந்தால் நீங்கள்தாம் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமுறை குரானில் சொல்லி காட்டுகிறான். மூமீன்களாக நாம் இருக்க வேண்டும். மூமீன்களாக நாம் இருக்கின்ற பொழுது தைரியத்தை இழக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கவலை கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னொரு வசனத்தில் இந்த தைரியத்தை இழக்காமல் இருப்பதற்கும் கவலை கொள்ளாமல் இருப்பதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரான் 3வது அத்தியாயம் 122வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுவையே சார்ந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்போ அல்லாஹுவை சார்ந்து நம்முடைய வாழ்வியலை இந்த உலகத்தில் அமைக்கிற பொழுது எத்தனை பெரிய நெருக்கடிகளும் இடர்பாடுகளும் இன்னல்களும் துன்பங்களும் யாரால் கொடுக்கப்பட்டாலும் இந்த மூமின்களுடைய உள்ளங்களை யாராலும் அசைக்க முடியாது. சத்தியத்திலிருந்து தடம்புரலை செய்ய முடியாது. நேர்வழியிலே ரப்புல் ஆலமீன் நம்மை ஸ்திரப்படுத்தி இருக்கிற பொழுது நாம் கவலை கொள்வதற்கான அவசியமற்றவர்களாக இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்வியலை வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் நம் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறோம்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் ஏராளமான உயிரினங்களை படைத்திருக்கிறான். அத்தனை உயிரினங்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணவளிக்க பொறுப்பேற்றிருக்கிறான். அவனையே நம்பி அவனையே சார்ந்து வாழுகிற மூமின்கள் இந்த உலகத்தில் கவலை கொள்ளலாமா, தைரியத்தை இழக்கலாமா என்று சொன்னால் கவலை கொள்ளக்கூடாது, தைரியத்தை இழக்கக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற அதிகார வர்க்கம் நமக்கு அடக்குமுறை செய்த போதிலும், நெருக்கடிகளை ஏற்படுத்தின போதிலும், இன்னல்களை நமக்கு கொடுத்த போதிலும், நம்முடைய அடிப்படை உரிமைகளை பறித்த போதிலும், பறித்த உரிமைகளை கொடுக்க மறுத்த போதிலும் நாம் தைரியத்தை இழந்து விடக்கூடாது. அல்லாஹுவின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. இந்த உலகம் என்பது ரொம்ப சொற்பமானது, ரொம்ப சின்னது. அது பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக நம்பிக்கை கொள்ளாத மக்களுக்கு தெரியலாமே தவிர மூமின்களுக்கு இந்த உலகம் பிரம்மாண்டமாக தெரியக்கூடாது. ஏனென்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகம் என்பது மூமின்களுக்கு ஒரு சிறைக்கூடம் அப்படின்னாங்க. மற்றவர்களுக்கு ஆகுமாக்கப்பட்டதெல்லாம் நமக்கு தடுக்கப்பட்டவைகள் நிறைய இருக்கின்றன. ஒரு மூமினுக்கு இந்த உலகத்தில் எதை உண்ண வேண்டும், எதை உடுத்த வேண்டும், எதை பருக வேண்டும், எதை பார்க்க வேண்டும், எதை அனுபவிக்க வேண்டும் என்கிற வழிமுறைகள் எல்லாம் ஹராம் ஹலால் என்கிற முறையில் வழிகாட்டப்பட்டிருக்கிற ஒரு வாழ்வியலை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அப்போ இந்த உலகத்தில் நமக்கு சிரமம்தான் அதிகமாக இருக்கும். தடுக்கப்பட்டவைகளை புறக்கணிக்க வேண்டும், ஆகுமாக்கப்பட்டவைகளை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகுமாக்கப்பட்டவைகளை மட்டும் எடுத்து நம்முடைய வாழ்வியலை துவங்குகிற பொழுது பல்வேறு சிரமங்களை சந்திக்கின்ற ஒரு சூழல் வரும். அப்படி வருகிற பொழுதுதான் நாம் இந்த உலகம் சிறைச்சாலை, இந்த உலகம் என்பது நிரந்தரம் அல்ல, மறுமைதான் நிரந்தரம் என்கிற நம்பிக்கைக்கும் சிந்தனைக்கும் வருகிற பொழுது நாம் அல்லாஹுவை சார்ந்திருக்கிற மூமின்களாக இருக்க முடியும். அல்லாஹுவை சார்ந்திருக்கிற மூமின்களாக இருக்கும் பொழுது தைரியத்தை இழக்க மாட்டோம், எதை நினைத்தும் கவலை கொள்ள மாட்டோம். அல்லாஹ் விதித்ததுதான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நம்பிவிட்டோம் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய வாழ்வியலின் அடிப்படை, அதான் நம்ம மறுமைக்கான அடித்தளம். இந்த உலகம் என்பது ரொம்ப சாதாரணம் என்பதை நம்முடைய பார்வையை இந்த உலகத்தை நோக்கி பிரம்மாண்டமாக ஆக்காமல் சுருக்கி பார்க்கிற பொழுது ரொம்ப சாதாரணம். இந்த உலகத்தை சொல்லும்போது என்ன சொல்றாங்க, உலகம் உள்ளங்கையில் அடங்கிவிட்டது அப்படிங்கிறாங்க. உள்ளங்கையில் என்ன, ஒரு செல்போன் தான். ஒரு செல்போனில் இந்த உலகம் அடங்கி விட்டது அப்படின்னா அந்த செல்போன் என்ன விலை? நல்லா போனால் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே பெரிய செல்போன் எதுவுமே கிடையாது. அப்போ அதுக்குள்ளே தான் இந்த உலகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டா இந்த ஒரு அற்பமான பொருளுக்காகவா இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்வியலை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்தோமே ஆனால் நாம் கவலை கொள்ள வேண்டியதில்லை, தைரியத்தை இழக்க வேண்டியதில்லை. படைத்தவன் நமக்கு துணை இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் தனித்து இருக்கிறோம் என்கிற சிந்தனை நமக்கு இருக்கவே கூடாது. நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்கிற சிந்தனையும் நம்பிக்கையும் இருக்கிற பொழுது எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாளை என்ன நடக்கும் என்பது ஒவ்வொரு மூமினுக்கும் தெரியாது, ஒவ்வொரு மனிதருக்கும் தெரியாது. அடுத்த வினாடி என்ன நடக்கும் என்பதும் யாருக்கும் தெரியாது. அடுத்த வினாடி படைத்தவனுடைய கரத்தில் இருக்கிறது. நாளைய நிகழ்வு படைத்தவனுடைய கையில் இருக்கிறது. அப்போ படைத்தவனை சார்ந்து வாழுகிற நாம் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? ஏன் தைரியத்தை இழக்க வேண்டும்? எத்தனை நெருக்கடிகள் மூமின்களுக்கு கொடுக்கப்பட்ட போதிலும் சரி, இந்த உலகம் நமக்கானது அல்ல, மறுமைதான் நமக்கானது. படைத்த இறைவன் நமக்காக வைத்திருக்கிற சுவனம்தான் நமக்கானது என்ற நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்வியலில் பயணிக்கிற பொழுது, அல்லாஹுவை சார்ந்து நம்முடைய வாழ்வியலை அமைக்கிற பொழுது, மறுமைதான் நமக்கான வெற்றி இலக்கு. அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிற ஒவ்வொரு மூமின்களும் தங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.